குழந்தைப்பேறு அருளும் குற்றால நங்கையம்மன். பாண்டிய நாட்டில் உள்ள பதினாறு சிவத்தலங்களில் மிகவும் தொன்மையானது திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவில். தென்காசியை அடுத்துள்ள குற்றாலத்தில் இருக்கும் இத்தலம் தீர்த்தம், மூர்த்தி ஆகியவை இணைந்து சிறப்புமிக்கது. கு என்பதற்கு பிறவிப்பிணி என்றும் தாலம் என்பதற்கு தீர்ப்பது என்றும் பொருள். பிறவிப்பிணியை தீர்க்கும் திருத்தலம் என்பது இந்த ஊர் குத்தாலம் என்று அழைக்கப்பட்டு அதுவே மருவி குற்றாலம் என்றானதாக சொல்கிறார்கள். இந்த குற்றாலம் மூலிகை நிறைந்த மலைப்பகுதியாகும். இந்த மலையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைச் செடிகள் உள்ளன. இவ்வாலய இறைவனின் பெயர் திருக்குற்றாலநாதர். அம்பாளின் திருநாமம் குழல்வாய்மொழி என்பதாகும். இங்குள்ள தீர்த்தம் சிவமது கங்கை, வட அருவி, சித்ரா நதி என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. உற்சவ மூர்த்தியின் திருநாமம் சோமாஸ்கந்தர். சிவபெருமானின் பஞ்சசபைகளில் ஒன்றான சித்திரசபை இந்த குற்றாலநாதர் கோவிலில் உள்ளது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான இக்கோவிலில் சங்கு வடிவ அமைப்பில் உள்ளது. சித்திர சபையை காசி பராக்கிரம பாண்டிய மன்னர் கட்டியுள்ளார். இந்த கோவிலின் தலவிருட்சம் குறும்பால மரம். இது குழவாய்மொழி அம்பாள் சன்னதியில் முன்பாக உள்ளது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளின் பெயர் தாங்கிய மூன்று சிகரங்கள் உள்ளதால் குற்றால மலையை திரிகூடமலை என்றும் இறைவனை திரிகூடநாதர் என்றும் அழைப்பார்கள். குழல்வாய்மொழி அம்பாள் உயரமான கர்ப்பகிரகத்தில் எழுந்தருளியுள்ளார். குழல்வாய்மொழி என்றால் வேய்ங்குழலின் ஒலி போன்று இனிமை பொருந்தியதின் சொல்லுடையவள் என்று பொருள். இந்த கோவிலில் ஆரம்ப காலத்தில் திருமால் கோவிலாக இருந்தது. அந்த சமயத்தில் திருமுற்றம் என்று அழைக்கப்பட்டது. சிவன் சக்தி திருமணத்தின் போது வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. இதை சமன் செய்ய தெற்கு நோக்கி ஈஸ்வரனால் அனுப்பப்பட்ட அகத்தியம் பெருமான் இந்த கோவிலில் உள்ள திருமாலை அழுத்தி சிவனாக மாற்றினார். இதனால் அவருடைய ஐந்து கை விரல் தழும்பும் சிவலிங்கத்தின் உச்சியில் தற்போதும் பதிந்திருப்பதை காண முடியும். தலையில் உள்ள தழும்பால் சிவனுக்கு தலைவலி வந்து விடக்கூடாது என்பதற்காக இத்தலத்துக்கு இறைவனுக்கு மூலிகை அபிஷேகம் நடக்கிறது. குற்றாலத்திற்கு பெருமை சேர்க்க பல அருவிகள் உள்ளன. அதில் செண்பகாதேவி அருவி, தேனருவி, சிற்றருவி, ஐந்தருவி, பேரருவி, புலி அருவி என்ற பாசுபதாஸ்திர அருவி, பழைய குற்றால அருவி ஆகியவை முக்கியமானவை. இந்த அருவிகளில் குளித்து நமது புற அழுக்கை கழுவி மன அழுக்கு நீங்க குற்றாலநாதரை வணங்குவது சிறப்பானது. முற்காலத்தில் குற்றால நங்கை என்ற தேவி சித்திரசபையின் வடக்கு வாசலில் அமர்ந்து அருள்பாலித்துள்ளனர்.
இந்த ஆலயம் தற்போது குற்றாலநாதர் ஆலயத்திற்கு நன்கரம் அருகில் உள்ள பாட்டக்கரையில் உள்ளது. வயல் வேலை செய்யும் பெண் ஒருத்திக்கு குழல்வாய்மொழியம்மையின் அருளால் நீண்ட காலத்திற்கு பிறகு குழந்தைப்பேறு உண்டானது. நிறைமாத கர்ப்பிணியான அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி வந்தபோது அவள் அருகில் யாரும் இல்லை. அம்மா என்று அலறியபடி மயங்கி சரிந்த அந்த பெண்ணின் குரல் கேட்டு குற்றாலநாதர் ஆலயத்திலிருந்து அம்மன் பச்சைக்கிளியாக மாறி இவ்விடம் பறந்து வந்தாள். பின்னர் தாயாக மாறி அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தாள். இந்த நிலையில் தன்னிடம் சொல்லாமல் சென்றதால் இனி நீ ஆலயத்திற்குள் வர வேண்டாம் என்று சிவபெருமான் நங்கையம்மனிடம் கூறினார். உடனே அன்னை, உங்களிடம் சொல்லாமல் சென்றிருந்தாலும் நான் நல்ல நோக்கத்திற்காகவே சென்றேன். என் குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டினாள். இதையடுத்து அந்த அம்மனை குற்றாலநாதர் ஆலயத்தில் இருந்து வடக்கு பகுதியில் தங்கி இருக்கும்படியும் வருடத்திற்கு ஒரு முறை தன்னை தேடி வரவும் சிவபெருமான் அருள்பாலித்தார். அப்படி அந்த பெண் அருள்பாலிக்கும் ஊர் காசிமேஜர்புரம் என்று அழைக்கப்படுகிறது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் காசிமேஜர்புரம் உள்ளது. தை மாதம் நான்கு செவ்வாய்க்கிழமையும் இந்த ஆலயத்தில் திருவிழா நடைபெறும். முதல் செவ்வாய் அன்று வரியோடு என்று வைபவம் நடைபெறும். இவ்வேளையில் அம்மனிடம் உத்தரவு வாங்கிய மக்கள் வரி பிரித்து கோவில் கொடை விழாவிற்கு ஆயத்தமாவார்கள். இரண்டாம் செவ்வாய்க்கிழமை கால் நாட்டு வைபவம் மிக சிறப்பாக நடைபெறும். மூன்றாம் செவ்வாய் அன்று கோவில் பூசாரி சூலாயுதம் எடுத்து அம்மனின் மூல ஆலயத்திற்கு சென்று உத்தரவு வாங்கி வந்த பின்பு கொடை விழா வெகு விமரிசையாக நடைபெறும். அன்றைய நாளில் செண்பகாதேவி அம்மன் கோவிலில் இருக்கும் காவுசாமி எனும் அகத்தியர் அழைப்பு நடந்தேறும். இந்த அம்மனுக்கு புட்டு அழுது படைப்பார்கள். அப்பம், வடை, சுண்டல், தேன், திராட்சை உள்பட பல்வேறு பதார்த்தங்களை படைத்து வணங்குவார்கள். இந்த அன்னையை வேண்டினால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் செண்பகாதேவி அம்மன் கிழக்கு நோக்கி உள்ளார். ஆதி அம்மனும் இந்த ஆலய வளாகத்திற்கு வடக்கு நோக்கி உள்ளார். கோவில் வளாகத்தில் கருப்பசாமி, பன்றி மாடசாமி, சங்கிலி பூதத்தார், கொம்பு மாடசாமி ஆகியோர் உள்ளனர். வெளியே சின்னத்தம்பி காவல் தெய்வமாக உள்ளார். பொதிகை விநாயகர், ஆதி அம்மன், செண்பகாதேவி ஆகியோரும் இந்த கோவில் வளாகத்தில் உள்ளனர். பாலமுருகன், பால விநாயகர் ஆகியோர் புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆலயம் தினமும் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.